இல்ல.
முதல்ல சாப்பிடு, அப்புறம் ஏதாவது வேலை செஞ்சுக்கலாம்.
வேலை இருந்தா சொல்லுங்க, செஞ்சுட்டு சாப்பிடுறேன்.
முதல்ல சாப்பிடுறதுக்கும் அப்புறம் சாப்பிடுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
முதல்ல சாப்பிட்டா அது பிச்சை, வேலை செஞ்சுட்டு சாப்பிட்டா அது என் ஊதியம். பிச்சை எடுத்து சாப்பிடுறதுல எனக்கு விருப்பம் இல்ல.
நல்லா அருமையா சொன்ன தம்பி, தமிழ்காரங்கிறத நிரூபிச்சுட்ட. என் கீழே வேலை பாக்குறியா?
நான் செய்யறேன், ஆனா உங்க கீழே இல்ல, உங்க கூட சேர்ந்து.
அசத்திட்டடா. எனக்கு ஒன்ன மாதிரி ஆள் தான் வேணும். வாப்பா வா. <laughs> முஜே கோ மில் கயா மேரே நயா பேட்டா.
அப்ப கல்கட்டா முகர்ஜிங்கிற ஒரு டானோட பிடியில இருந்தது. முகர்ஜியை எதிர்த்த ஒரு கான்ட்ராக்ட் பிட்டிங்காக குப்தா 2 கோடி ரூபாயோட கிளம்பினாரு. பிட்டிங்க்கு போக விடாம தடுக்க முகர்ஜியோட ஆளுங்க குறுக்க வந்தாங்க.
எவனாவது முன்னாடி வந்தீங்க அவன் உயிரை எடுத்துருவேன். ஏய்
சோட்டு சோட்டு வேண்டாம்.
டெண்டர் உங்களுக்கு கிடைக்கணும்னா 5 நிமிஷத்துல பணத்தை கட்டி ஆகணும்.
ஏ குப்தா, இன்னும் நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கியா உன் ஆள் பணத்தோட வருவான்னு? இந்நேரம் அவன் எங்கேயாவது பணத்தோட ஓடி இருப்பான். அப்படி இல்லைன்னா செத்து இருப்பான். உன்கிட்ட நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன், நான் இருக்கிற வரைக்கும் இந்த போர்ட் ஏரியாவுல என் பிசினஸ் சாம்ராஜ்யத்துல எவனும் குறுக்க வர முடியாதுன்னு.
கலத்.
आ गया मेरा बेटा।
2 கோடி.
<laughs> क्या बोला? இவன் வரமாட்டான்னு சொன்னல, வந்துட்டான் பாரு. மேரா யங் பார்ட்னர், மேரா ஷேர். ஞாபகம் வச்சுக்கோ, இன்னைக்கு இவன் அடிச்ச அடிதான் உன் சாம்ராஜ்யத்திற்கான முதல் அடி. <laughs> சலோ பேட்டா.
दादा, छोड़ना मत।
चुप, बच्चा है वो।
नहीं नहीं, छोड़ो।